ராஜேஷ் வணக்கம். தற்பொழுது மாணவர் சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் அவர்கள் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். கைது செய்யப்பட்டவர்கள் எங்கு அழைத்து செல்லப்படுகிறார்கள்? அவர்கள் கோரிக்கை என்னவாக இருக்கிறது? முழு விவரங்கள்.
ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் மத்திய அரசின் நிதியை காரணம் காட்டி தனியார் பள்ளிகளுக்கு தமிழக அரசு துணை போவதாக கூறி சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள டிபிஐ வளாகத்தை இந்திய மாணவர் சங்கத்தை சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட மாணவர்கள் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். டிபிஐ வளாகத்தை முற்றுகையிட முயன்ற மாணவர்கள் மற்றும் போலீசார் இடையே அந்த மோதல் போக்கு என்பது ஏற்பட்டது. தள்ளுமுள்ளு ஏற்பட்டதன் காரணமாக அவர்கள் மாணவர்களை கைது செய்ய வேண்டிய ஒரு நிலை என்பது ஏற்பட்டது. இதன் காரணமாக மாணவர்கள் மற்றும் போலீசாரிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. நியாயமான கோரிக்கைகளை முன்வைத்து போராடுகிறோம், எங்களை கைது செய்யக்கூடாது என மாணவர்கள் சாலையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட முயன்றதால் போலீசார் அவர்களை குண்டுகட்டாக தூக்கி கைது செய்தனர். அதில் ஒரு சில மாணவர்களுடைய சட்டை கிழிந்து அவர்களை தரத்தரவென இழுத்து செல்லக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட பெண்கள் மாணவிகள் அந்த போராட்டத்தில் பங்கேற்றிருந்தார்கள். அவர்களை கைது செய்வதற்கு பெண் காவலர்கள் பற்றாக்குறையில் இருந்ததை பார்க்க முடிந்தது. ஆண் காவலர்களே அவர்களை கைது செய்து பேருந்தில் ஏற்றக்கூடிய அந்த நிலை என்பது இருந்தது. ஒரு சில மாணவர்களை போலீசார் இம்மாதிரியான ஒரு அடக்குமுறை கொண்டு அவர்களை கையாண்டனர். இதற்கு மாணவர் அமைப்பினர் கடும் எதிர்ப்பை தெரிவித்ததன் காரணமாக இந்த மோதல் போக்கு என்பது நீடித்தது. முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த அவர்கள் எப்பேற்பட்ட நிதியினை மத்திய அரசு ஒதுக்காவிட்டாலும் கல்வி என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. அதனால் தமிழக அரசு நாங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அந்த 25% மாணவர்களை சேர்ப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் ஈடுபடுவோம் என தமிழக அரசு கூறியிருந்தது. ஆனால் அதனை செய்யவில்லை. இந்த ஆர்டியின் படி 25% மாணவர்கள் தனியார் பள்ளியில் சேர்க்காமல் தனியார் பள்ளிகளுக்கு தமிழக அரசு துணை போகிறது என்று அவர்கள் குற்றம் சாட்டியிருந்தார்கள். அதே போல மத்திய அரசு உடனடியாக அந்த நிதியினை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்பதும் அவர்களுடைய சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.